அனைவருக்கும் வணக்கம். kavundampalayam படம் பார்த்தேன். நடிகர் ரஞ்சித் அவர்கள் இயக்கியிருக்கிறாரு. இது வரைக்கும் நடிகராக ஜெயித்த ரஞ்சித் அவர்கள் இதில் வந்து ஒரு இயக்குனராக ஜெயிச்சிருக்கிறாரு. ஒரு கதை, ஒரு சரியான திரைக்கதை. கவுண்டம்பாளையங்கிறது ஒரு ஒரு சரியான திரைக்கதை. வசனங்கள் வசனங்கள் எப்பவுமே நிறைய இடங்களில் கைதட்டல் வாங்கும். அதில் வசனத்தை அவர் ஜெயிச்சிருக்காரு. கவுண்டம்பாளையம் வந்து ஒரு ஆரம்ப காலத்தில் ஒரு ஒரு ஜ ஜாதி சம்மந்தப்பட்ட படம், அப்புறம் ஒரு ஜாதி முத்திரை வந்து குத்தப்பட்டது. படம் பார்த்தேன். இது வந்து ஒரு ஜாதிக்கு ஆதரவாகவோ ஒரு ஜாதிக்கு எதிர்ப்பாகவோ எடுக்கப்பட்ட படம் இல்லை. இது வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒட்டுமொத்த ஜனங்களுக்கும், முக்கியமாக ஒரு பொண்ணை பெற்ற பெற்றோர்களுக்கு, அது மாதிரி இப்போ இப்போ உள்ள இளம் வயது பெண்களுக்கு எல்லாருக்குமான படம் இது. இது ஒரு இப்போ உள்ள சமூகத்தில் காதல் எப்படி கையாளப்படுகிறது. காதல்ங்கிறது புனிதமானது, காதல்ங்கிறது தெய்வீகமானது. எங்கேன்னா அது உண்மையாக இருக்க பட்சத்தில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை உண்மையாக காதலிக்கும் போது அது புனிதம். அதே மாதிரி ஒரு பொண்ணு ஒரு ஆணை உண்மையாக காதலிச்சானா அது புனிதம்னு சொல்லலாம், தெய்வீக காதல்னு சொல்லலாம். அதில் காதல் வந்து இப்போ மட்டும் இல்லை, அந்த அம்பிகாவதி அமராவதியிலேருந்து லைலா மஜ்னுலேருந்து இதெல்லாம் ஜாதி பாகுபாடு இல்லாமல், கீழே மேலே இந்த வேறுபாடு இல்லாமல், ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இந்த எப்போதுலேருந்து இருந்திருக்கு. அது எல்லாமே போற்றப்பட்டிருக்கு. அதான் இன்றைக்கி லைலா மஜ்னுவை போட்டுறோம், அம்பிகாவதி அமராவதி காதல் இன்றைக்கி போட்டோம்னா அதில் வந்து காதல் உண்மையாக இருந்திருக்கு. அது உண்மையான காதல் வந்து நம்ம வந்து போற்றுதலுக்குரியது. எங்கே எந்த காதல் அபாயமானது அப்படின்னா, ஒரு பணத்தை குறிக்கோளாக வச்சு ஒரு பொண்ணை ஸ்கெட்சு போட்டு, பொண்ணுக்காக இல்லாமல் அவள் குணத்துக்காக இல்லாமல், என்றைக்கு குணத்துக்காக இல்லாமல் ஒரு பணத்துக்காக ஒரு பொண்ணை ஸ்கெட்சு போட்டு லவ் பண்ணுறாங்களோ அங்கே தான் அந்த காதல் தான் அபாய காதல், அபத்தமான காதல், அர்த்தமற்ற காதல். அதைத்தான் அந்த படம் சொல்லுது. இது வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணை காதலிச்சு ஏமாத்துறாங்கிறத கதை தவிர, இல்லை இந்த ஜாதி பையன் அப்படிலாம் இல்லை, எந்த ஜாதி பையனாக இருந்தாலும் சரி ஒரு பொண்ணை ஏமாத்தினான்னா அவனை மாதிரி அயோக்கியன் உலகத்தில் எவனுமே இல்லை. அதைத்தான் அந்த படம் சொல்லுது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சர்ச்சைக்கெலாம் உள்ளாச்சு. நான் படம் பார்த்தேன். எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கைங்கிறது அவள் படித்து வாங்கின பட்டம் இல்லை. ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கைங்கிறது அவள் போகிற வேலையை பொறுத்தோ சம்பாதியத்தை பொறுத்தோ வசதியை பொறுத்தோ இல்லை. ஒரு பொண்ணு நல்ல வாழ்க்கைங்கிறது அவங்க சரியான கணவன் அமையணும். ஒரு பொண்ணுக்கு நல்ல கணவன் அமைந்துட்டாலே அந்த வாழ்க்கை சரியாக அமைஞ்சிடும். அதே மாதிரி ஒரு ஆணுக்கு சரியான பெண்ணு அமைஞ்சாலும் அந்த வாழ்க்கை சரியாக அமைஞ்சிடும். இங்கே ஏதாவது ஒரு பையன் சரியில்லைனாலோ அங்கே தான் ஒரு பையன் சரியில்லை அப்படின்ட்டு அப்படின்னாலே ஒரு பொண்ணு வாழ்க்கை மொத்த மொத்தமாக போயிடும். அப்போ அங்கே தான் பெண்கள் உஷாராக இருக்கணும். நீ படிப்பு, சம்பாத்தியம், வசதி அதெல்லாம் இல்லை. கல்யாணம் பண்ணும்போது யார் மாப்பிள்ளை, நம்ம கட்டிக்க போகிற பையன் யார், அங்கே முழுக்க முழுக்க ஆராயணும். இந்த உலகத்தில் வந்து யதார்த்தமானவர்களை யாரும் நம்ப மாட்டாங்க. யார் நடிக்கிறாங்களோ அவங்கள தான் இந்த உலகம் நம்பும். அதுதான் கண்டென்ட். இங்கே நடித்தா தான் ஒருத்தர் ஏமாற்ற முடியுங்கிறத இன்றைக்கி இந்த உலகத்தில் இன்றைக்கி நடக்கிற ஒரு யதார்த்தமான உண்மை. அப்படி நடித்தா தான் ஒரு சில நிறைய பெண்கள் இந்த நடிப்பில் ஏமாந்துறாங்க. யதார்த்தமான பையன், நான் நல்ல பையன், குணமான பையன், அவன் நடிக்க மாட்டான், அவன் யதார்த்தமாக இருப்பான். அங்கே வந்து பொண்களை அவன் மேலே ஒரு ஈர்ப்பு வர மாட்டேங்குது, நம்ப மாட்டேங்கிறாங்க. அது அந்த அந்த வீக்னஸ் வச்சு தான் நிறைய பேர் நடித்து ஒரு பணம் பறிக்கும் நோக்கத்தோடு பண்ணுறாங்க. அதை தோல் உரித்து காட்டியிருக்காரு. நான் திரும்பவும் சொல்கிறேன், இது ஒட்டுமொத்த மக்களுக்கான படம். கவுண்டம்பாளையங்கிறது அப்பா அம்மா பார்க்கணும், பொண்ணுங்க பார்க்கணும், பொண்ணை சகோதரர்கள் பார்க்கணும், ஒட்டுமொத்த பார்க்கணும். இந்த படம் வெற்றி அடைஞ்சு வெற்றியின் மூலமாக ஒரு விழிப்புணர்வு உண்டாகணும். இந்த போலி காதலுக்கு ஒரு விழிப்புணர்வு உண்டாகும்னா இந்த வெற்றி இந்த மாதிரி படங்கள் வெற்றி அடையணும். இன்னொன்று, கவுண்டம்பாளையம் அப்படிங்கிறது சிலது கொஞ்சம் ஒரு ராவாக இருக்கும், நான் அப்படி தான் நினச்சேன். ஆனால் மிகப்பெரிய கமர்ஷியல் படம், நல்ல கண்டென்ட்டு. அதை ஒரு சீனோட படத்தை போட்டிக்கல, எல்லா சீனும் இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங். அதுவும் ரஞ்சித் சாரோட கேரக்டரு அப்படியே அழகாக அலையில் மிதக்கு மிதந்து போகிற அப்படியே ஒரு கட்டுமரம் மாதிரி அப்படியே போயிட்டு போயிட்டுருக்கு. கரெக்டாக கிளைமேக்ஸில் அந்த ஒரு அழகான ஒரு ட்விஸ்ட் வருது. அவர் அழகாக பண்ணியிருக்காரு. ஒரு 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 வெள்ளந்தியான மனிதனுடைய வெளிப்பாடு அப்படியே ரஞ்சித் சார் பண்ணியிருக்காரு. ரஞ்சித் சார் இருக்கட்டும், அதுவும் கதாநாயகி கதாநாயகி வந்து ஒரு யூஸ்வலாக ஹீரோனிக்குள்ள ஒரு முகம் இல்லாமல் யதார்த்தமாக கிராமங்களில் இருக்க ஒரு யதார்த்தமான ஒரு ஒரு அழகு. அது ஒரு அந்த படங்கள் சீன் பார்க்க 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 அது நம்மோட பொண்ணாகவே பார்க்குறோம். நம்ம வீட்டில் ஒரு ஒரு சகோதரியை பார்க்க ஆரம்பிக்கிறோம். அப்போ அதுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஹீரோவுக்கு எந்த அளவுக்கு கோவம் வருதோ அந்தளவுக்கு ஆடியன்ஸ் நமக்கும் கோவம் வருது. அதுதான் ஒரு ஒரு இயக்குனரோட ஒரு திரைக்கதையோட வெற்றி. அது இந்த படத்தில் கிடச்சிருக்கு. இந்த படம் வெற்றி அடைய வேண்டும், அனைவரும் பாருங்கள். இந்த படம் வெற்றி அடைந்தால் சமூகத்திற்கு ரொம்ப நல்லது. இந்த படம் வெற்றியின் மூலமாக ரஞ்சித்துக்கு வெற்றி அடைஞ்சார், பணம் சம்பாதிக்கிறார், அதெல்லாம் இல்லை. இந்த படம் வெற்றி வந்து சமூகத்தின் வெற்றி. நன்றி, வணக்கம்.